சீனா இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ரஷ்யா மஹ்மூத் அப்பாஸை அழைத்து பேசுகிற நேரத்தில் சீனா இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஈரானுக்குள் புகுந்து இஸ்மாயில் ஹனியா மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேலுடைய செயல்பாடு ஈரானுடைய இறையாண்மையை மீறி இருக்கிறது. எனவே ஈரானுடைய இறையாண்மையையும் தேசிய கண்ணியத்தையும் மீறி இருக்கக்கூடிய இந்த செயல்பாட்டுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிற அதிகாரம் ஈரானுக்கு முழுவதுமாக இருக்கிறது. ஈரான் வேண்டிய காரியங்களை செய்ய முடியும் என்று சொல்லி இன்றைக்கு சீனாவினுடைய வெளியுறவு அமைச்சர் வாங் யி என்கிறவர் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சரோடு தொலைபேசியினூடாக நடத்திய பேச்சுவார்த்தைகளில் தான் நீங்கள் என்ன செய்தாலும் உங்களுக்கு நாங்கள் துணை இருப்போம் என்கிற ஒரு வாக்குறுதியையும் சீனா கொடுத்திருக்கிறது. நமக்கு தெரியும், மத்திய கிழக்கில் சீனாவினுடைய கை ஓங்கி கொண்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் மட்டுமில்லை, சவுத் ஏசியா நாடுகளில் கூட சீனாவினுடைய கை ஓங்கி கொண்டிருக்கிறது. பங்களாதேஷினுடைய ஆட்சி கவிழ்ப்புக்கு பின்னால் எல்லாம் சீனாவினுடைய கை இருக்கிறது என்கிற பேச்சுக்கள் எல்லாம் தொடர்ந்து ஆதாரபூர்வமாக வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் சீனாவும் ரஷ்யாவும் காசாவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், ஹூதிகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், ஹிஸ்புல்லாக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், ஈரானுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். எனவே இவர்களுடைய ஆதரவு காசாவினுடைய சுதந்திரத்திற்கு தற்போதைய நிலையில் மிக அவசியமான முக்கியமான விஷயமாக மாறியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மை பொறுத்தவரையில் யாருடைய உதவியை பெற்றாவது அந்த நாட்டு மக்கள் சுதந்திரம் அடைய வேண்டும், அவர்கள் நிம்மதி அடைய வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விவகாரமாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விவகாரம், எடியோ தஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகை சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, இஸ்ரேலுடைய ராணுவத்தில் இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ்களும் ராணுவ தளபதி உள்ளிட்டவர்களும் ரொம்பவே சோர்வடைந்து விரக்தி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அந்த செய்திக்கு எதிராக இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இல்லை இல்லை, எங்க ஆக்கள்லாம் சோர்வடையல, எங்க ஆக்கள்லாம் விரக்தி நிலைக்கெல்லாம் போகல, எங்க ஆக்கள் ரொம்ப ஸ்டடியா நிற்கிறாங்க என்கிற ஒரு அறிக்கையை சொல்லி இருக்கிறார். எது எப்படி போனாலும் இன்றைக்கு எடியோ தஹ்ரனத்துடைய கட்டுரையை நம்ம பார்க்கும்போது இது உண்மையான ஒரு விவகாரம் அல்ல என்றும், நெத்தன்யாகு பொய் சொல்லுகிறார் என்றும், அவர்களுடைய இராணுவம் இந்த யுத்தம் முடிவுக்கு வராதா, தொடர்ந்து நம்மிலே பல பேர் கொல்லப்பட்டிருக்கும் போது அரசாங்கம் நாம சாகலை, நம்ம தான் பொதுமக்களை கொல்வதையெல்லாம் வீரர்களை கொல்வதை போன்று வெளியிலே காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நன்கு பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய வீரர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் அரசாங்கம் மறைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த யுத்தம் முடிவுக்கு வர வேண்டும், இல்லாவிட்டால் நம்மிலே இன்னும் பலாயிரக்கணக்கான பேர்களை நாம் இழக்க வேண்டி வரும் என்று சொல்லி இராணுவத்துக்குள் விரக்தி நிலை தோற்றம் பெற்றிருக்கிறது என்கிறது எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகை என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.